இந்த கூட்டத்தில் விஜய் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு காலதாமதம் செய்து அந்த இடத்திற்கு வந்ததுன்றது முதன்மை காரணமா, இந்த கூட்ட நெரிசலுடைய முதன்மை காரணமா நாங்க பார்க்குறோம். இத்தனைக்கும் அவரோட இருந்த ஒரு பாதுகாவலரே சொல்றாரு கிரவுட் பர்ஸ்டிங்னு. அவர் அவ்வளோ அழுத்தமாக சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் வந்து தன்னுடைய பேச்சை வந்து தொடங்கட்டுமான்னு கேட்டு தொடங்குறாரு. இது வந்து அவருக்கு மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லை, எந்த நலனும் இல்லை அப்படின்றத வந்து காட்டுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த இடம்ன்றது, இந்த கூட்ட நெரிசல்ன்றது யாருக்கா இருந்தாலும் ஆபத்து, இந்த ரசிக மனப்பான்மை ஆபத்தானது.
8:45 மணிக்கு 27ஆம் தேதி காலை நாமக்கலுக்கு வந்திருக்க வேண்டிய விஜய் அவர்கள் 8:45க்கு சென்னையில் தனி விமானத்தில் கிளம்புகிறார் என்ற தகவல் வந்தது. இந்த கால தாமதம் தான் துவக்கமான காலதாமதம். ஏன் இந்த தாமதம்? 8:45க்கு ஏன் கிளம்பினார் என்பதற்கு விஜய் இன்னும் பதில் சொல்லவில்லை.